தற்பொழுது திருகோணமலையிலிருந்து தொன்னூற்றி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலே மையம் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று இரவு முதல் வடமேற்கு திசையை நோக்கி, அதாவது யாழ்ப்பாணம் மன்னார் பகுதியை நோக்கி நகர இருக்கிறதாக சொல்லப்படும். அதே போல இன்று இரவு முதல் எதிர்வருகிற பதினான்காம் தேதி சனிக்கிழமை மட்டும் எப்படியான வழித்தடங்கள் மூலம் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பயணிக்க போகுது, இதன் போது எந்தெந்த பிரதேசங்களுக்கு எப்படியான பாதிப்புகள் இருக்குது என்று சொல்லி ஒரு முழுமையான அறிக்கை வெளியாக இருக்குது. இது மட்டும் இல்லாம இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சார்ந்து இலங்கை அரசாங்கத்தால் ஒட்டுமொத்த இலங்கை மக்களுக்கும் முக்கியமான நான்கு எச்சரிக்கைகள் வெளியிடப்பட்டிருக்கிறதாக இவை சார்ந்துதான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, நேற்றிரவு மட்டக்களப்புல இருந்து முன்னூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருந்த இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்றைக்கு பகல் ஒரு மணிக்கு திருகோணமலையிலிருந்து சரியா தொன்னூற்றி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கிறதாக மிக வேகமான நகர்வுகளை காட்டிக் கொண்டு வருகிறது. இந்த நகர்வுகள் இன்றைக்கு திருகோணமலையிலிருந்து மன்னாரை நோக்கி இடம்பெற இருக்கிறதால மிக குறிப்பாக யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற பகுதிகளுக்கு மிக அதிகமான கனமழை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும், அதுல முல்லைத்தீவு மாவட்டம் சார்ந்து இடிமின்னல் தாக்கங்கள் மிக அதிகமாக இருக்கும் என்று சொல்லி எச்சரிக்கப்படுது. இது மட்டும் இல்லாம ஏற்கனவே யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திருகோணமலை போன்ற பகுதிகளில் மிக கனமான மழை கிடைக்கப்பெற்றதால இந்த வெள்ளப்பெருக்கு அபாயம் என்றது மிகச் சடுதியாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் எச்சரிக்கப்படுது. ஏனென்று சொன்னா வருடாந்தம் கிடைக்கிற மழை வீழ்ச்சியினுடைய அளவை விட இந்த வருடம் ஐநூறு மில்லி மீட்டர் மழை வீழ்ச்சி மிக அதிகமாகவே கிடைத்திருக்குதாம். இதன் காரணமாக பல பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நீர்மட்டத்தினுடைய அளவு உயர்ந்திருக்குது. மிக குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு போன்ற பகுதிகளில் நீர்மட்டங்கள் அதிகரித்திருக்கிறதால இனி வரப்போகிற இருபத்தி நான்கு மணித்தியாலத்துல நூறு மில்லி மீட்டருக்கு மேலதிகமான மழை வீழ்ச்சிகள் பதிவானா நிச்சயமாக பல பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கிற அபாயம் இருக்கிறதாக எச்சரிக்கப்படுது. இதுலேயும் மிக குறிப்பாக யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மன்னார் போன்ற பகுதிகள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது வெள்ளத்தில் மூழ்கிற அபாயம் இருக்கிறதா. ஆக இது சார்ந்து மிக மிக அவதானமாக இருக்கிறது அவசியம். அதே போல இந்த காற்றினுடைய வேகம் சார்ந்து மிக முக்கியமான எச்சரிக்கை ஒன்று வெளியாக இருக்குது. மிக குறிப்பாக யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மன்னார் பிரதேச மக்களுக்கு தான் இந்த எச்சரிக்கை வெளியிடப்பட்டிருக்குது. இந்த முறை வளமையான கடல் அலையினுடைய அளவை விட இந்த முறை மிக அதிகமான உயரத்துக்கு கடல் அலைகள் வாரதால எந்தவித காரணம் கொண்டும் கடலுக்கு மீன் பிடிக்கவோ இல்லை வேற ஏதாவது காரணங்களுக்காகவோ கடலுக்குள்ள பயணிக்க வேண்டாம் என்று சொல்லி எச்சரிக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னா இந்த முறை முப்பத்தி ஐந்துல இருந்து ஐம்பத்தி ஐம்பது கிலோமீட்டர் மட்டும் இந்த காற்றினுடைய வேகங்கள் அதிகரித்திருக்கிறதாகவும், மிக குறிப்பாக யாழ்ப்பாணம் மன்னார் பிரதேசத்தில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டரை விட மிக அதிகமான காற்றினுடைய வேகம் இருக்கிறதால இந்த கடல் அலையினுடைய சீற்றம் அதிகரித்திருக்கும். இதன் காரணமாக இது தொடர்பில் பாதுகாப்பாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுது.
அதே போல முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த ஆறுகளுக்கு அருகாமையில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு மிக முக்கியமான எச்சரிக்கை ஒன்று வெளியாக இருக்குது. அதாவது ஏற்கனவே கனமழை பெய்து பல ஆறுகள் பெருக்கெடுத்திருக்கிறதால இந்த முறை சாதாரண மழை வீழ்ச்சி பெற்றா கூட இந்த ஆறுகள் மிக அதிகமாக பெருக்கெடுத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும், இது சார்ந்து இந்த ஆறுகளுக்கு அருகாமையில் வசிக்கக்கூடிய மக்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்குமாறு, மிக குறிப்பாக இந்த ஆறுகளில் இருக்கக்கூடிய பல உயிரினங்கள், அதே போல வீடுகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விஷப்பூச்சிகள் பல வீடுகளுக்குள்ள வர்றதுக்கான அபாயங்கள் இருக்கிறதால இது தொடர்பில் முன்னெச்சரிக்கையாக இருக்குமாறு வேண்டிக் கொள்ளப்படுகிறார்கள். என்று சொன்னால் இந்த வெள்ளப்பெருக்கு அபாயம் என்றதை தாண்டி இந்த விலங்குகளுடைய அபாயம் வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் மிக அதிகமாக இருக்குது. போன முறை மழை வீழ்ச்சியின் போது மிக அதிகமான மக்கள் இந்த விஷப்பூச்சி கடிக்குள்ளாகி இருக்கிறார்கள் என்று சொல்லி மருத்துவ அறிக்கைகள் பல வெளியாக இருக்குது. ஆக இது தொடர்பில் அவதானமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்றையிலிருந்து எதிர்வருகிற பதினான்காம் தேதி சனிக்கிழமை நண்பகல் மட்டும் எப்படியான வழித்தடங்கள் மூலம் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பயணிக்க போகுது என்று சொன்னா, ஆக இப்படியான வழித்தடங்கள் மூலம் தான் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பயணிக்க போகுது. என்னதான் இருந்தாலும் இந்த வழித்தடத்தை உறுதிப்படுத்த இயலாது என்று சொல்லி துறைசார் நிபுணர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னா போன முறை வந்திருக்கக்கூடிய இந்த பெங்கால் புயல் கூட ஒரு முறை ஒரு பாதையை காட்டிவிட்டு பிறகு இந்தியாவுடைய மேற்கு கரையால தான் கரையை கடந்தது. ஆக இந்த முறை கூட இதற்கான சாத்தியங்கள் இருக்கிறதால இந்த பயணத்தில் தான் பயணிக்கும் என்று சொல்லி உறுதிப்படுத்த இயலாது என்று இந்த துறைசார் நிபுணர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். ஆக இது மட்டும் இல்லாம இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சார்ந்து ஒட்டுமொத்த இலங்கை மக்களுக்கும் இலங்கை அரசாங்கம் நான்கு முக்கிய எச்சரிக்கைகளை வெளியிட்டிருக்கு. அதாவது போன முறை ஐந்து உயிர்களை காவு கொண்டிருக்கக்கூடிய இந்த மண் சரிவாக இருக்கட்டும், இல்ல வாகன விபத்துக்களாக இருக்கட்டும், வெள்ளப்பெருக்குகளாக இருக்கட்டும், அதே போல இந்த முறை புதிதாக வந்திருக்கக்கூடிய இந்த எலிக்காய்ச்சல் இது தொடர்பிலும் இலங்கை அரசாங்கத்திலிருந்து மிக முக்கியமான எச்சரிக்கை ஒன்று வெளியாக இருக்குது. அதாவது இந்த முறை மிக அதிகமாக இந்த எலிக்காய்ச்சல் பரவி கொண்டிருக்கிறதால இப்ப பெய்யக்கூடிய மழை என்றது இதற்கு மிக உகந்ததாக மாறிவிடும் என்று சொல்லி இதுல இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க என்று சொல்லி இலங்கை அரசாங்கத்திலிருந்து எச்சரிக்கை வெளியாக இருக்குது. அதாவது இந்த எலிக்காய்ச்சல் என்றது வெறுமனவே நாங்கள் நிற்கிறது போல எலியில இருந்து வர்றது கிடையாது. இது கால்நடைகள், கோ ஆடுகள், கோழிகள், மாடுகள் என்று சொல்லி இவர்கள்ட்ட இருந்து பரவுற ஒன்று. ஆக இந்த வெள்ளங்கள் அதிகமாக பெருக்கெடுத்திருக்கிறதால விவசாய நிலங்கள்ல, அதே போல தோட்டங்கள்ல, வீடுகளுடைய பின்புறங்கள்ல இருந்து நாங்கள் வெறுங்காலோட பயணிக்கும் போதோ இல்லை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தால இந்த நோய் எங்களை தொற்றி கொண்டா மிக அதிகமான பாதிப்புகள் ஏற்படும் என்று சொல்லியும், இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா ஏதோ ஒரு மர்ம காய்ச்சலால யாழ்ப்பாணத்துல இன்று வரைக்கும் ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இளம் பெண்கள், இளம் ஆண்கள் என்று சொல்லி ஐந்து பேரை காய்வு கொண்டிருக்கிறது இந்த மர்ம காய்ச்சலாக. இந்த வெள்ளங்கள் சார்ந்து, வெள்ளப்பெருக்குகள் சார்ந்து, நோய் நொடிகள் சார்ந்து மிக மிக அவதானமாக இருக்கும் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் எச்சரித்திருக்கு. ஆக மிக முக்கியமாக உங்களுடைய வீடுகளில் யாருக்காவது இப்ப புதிதாக காய்ச்சல்கள் ஏற்பட்டிருந்தா உடனடியாக அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுங்க. ஏன்னு சொன்னா என்னென்றே கண்டுபிடிக்க முடியாத ஒரு புதிய வகை காய்ச்சல் பரவி கொண்டிருக்குது. இதன் மூலம் ஐந்து உயிரிழப்புகள் கூட ஏற்பட்டிருக்குது. பல பேர் இதை எலிக்காய்ச்சல் என்று சொன்னாலும் கூட இந்த வெள்ளப்பெருக்குகள் மூலம் எலிக்காய்ச்சல் பரவுறதுக்கான அபாயம் மிக அதிகமாக அதிகரிச்சிருக்குது. இதற்கெல்லாமே ஏற்றது போல இப்ப மீளவும் மழை பெய்ய தொடங்கி இருக்குது, அதிக வெள்ளங்கள் வர தொடங்கி இருக்குது. ஆக இது சார்ந்து மிக மிக அவதானமாக இருங்க. உங்களோட வீடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவர்கள் என்று சொல்லி எல்லாரையும் கண்ணும் கருத்துமா பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா இப்ப புதுசாக பரவக்கூடிய இந்த காய்ச்சல் என்றது வயதானாக்கள், குழந்தைகள் என்று சொல்லி இல்லாம நல்ல ஆரோக்கியமிக்க இளைஞர்களை கூட காவு கொண்டிருக்குது. இதுவரைக்கும் ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆக இது தொடர்பில் எச்சரிக்கையா இருங்க. இதை விட போன முறை நிகழ்ந்தது போல இந்த மரங்கள் முறிந்து வீட்டுக்கு விழுந்து உயிரிழந்தது, அதே போல இந்த வாகன விபத்துக்கள் சார்ந்தும் இந்த முறை அவதானமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னு சொன்னா போன முறை தான் ஒரு முன்னெச்சரிக்கை இல்லாம இந்த உயிரிழப்புகள் எல்லாம் ஏற்பட்டது. ஆனா இந்த முறை நாளைக்கு, நாளண்டைக்கு, அதே போல சனிக்கிழமை இந்த மூன்று நாட்களும் எந்த ஒரு தேவையில்லாத காரணத்துக்காகவும் நீங்கள் தூர பிரதேசங்கள்ல இருந்து கொழும்பு நோக்கியோ இல்ல கொழும்புல இருந்து உங்களுடைய ஊர்கள் சார்ந்தோ பயணிக்கிறதை முற்றாக தவிர்த்துக் கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா அதிக மழை வீழ்ச்சி காரணமாக நாங்கள் பயணிக்கிற பிரதேசங்கள் அதிகமான காட்டு பிரதேசங்கள் என்றதால காட்டில் இருக்கக்கூடிய பல விலங்குகள் இந்த மழை காரணமாக ரோட்டுக்கு வரக்கூடிய நிலவரங்கள் ஏற்பட்டிருக்குது. அதிகமாக ஜானைகள் ரோட்டுக்கு வர வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாம நாங்கள் பயணிக்கிற வாகனத்தில் இருந்து முன்னுக்கு வரக்கூடிய வாகனம் தெரிகிற விசிபிலிட்டி என்றது சரியான குறைவாக இருக்கிறதால இது தொடர்பில் மிக மிக அவதானமாக இருங்க. ஏன்னு சொன்னா போன முறையும் இப்படி ஒரு சந்தர்ப்பத்தின் மூலம் தான் ஒரு குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்திருந்தவர். ஆக இது மட்டும் இல்லாம இந்த மரங்கள் முறிந்து விழுந்து கூட ஒருவர் உயிரிழந்தவர். ஆக இது சார்ந்தும் இந்த முறை அதிகமான காற்று வீச வாய்ப்பு இருக்கிறதால உங்களுடைய வீடுகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய மரங்களை இன்றைக்கே நீங்கள் அதுகளை வெட்டி விடுறது மிக மிக உகந்தது. என்னன்னு சொன்னா அனாவசியமான உயிரிழப்புகளை தப்பித்துக் கொள்ள முடியும். ஆக இது சார்ந்தும் அதிக மழை வெள்ளங்கள் சார்ந்தும் இந்த மழை வெள்ளங்களால் பரவக்கூடிய இந்த நோய் நொடிகள் சார்ந்தும் மிக மிக அவதானமாக இருங்கோ. அனாவசியமான உயிரிழப்புகளை தவிர்த்துக் கொள்ளலாம். நிச்சயமாக இந்த காணொலியை உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள் என்று சொல்லி பலருக்கும் அனுப்பி வைங்க. என்னன்னு சொன்னா இந்த விடயங்கள் ஒரு சிலர் தெரியாம முன்னெச்சரிக்கை இல்லாம பலர் கடல்களுக்கு போறார்கள், பலர் சுற்றுலா தலங்களுக்கு போறார்கள். ஆக இப்படியான விடயங்களிலிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்றதுக்கு உதவும். இதே போல மேலும் ஒரு பிரியோசனமான விடயத்தோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.